இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி உலகக் கோப்பை போட்டியில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தி அண்மையில் சாதனை படைத்தார். ஷமிக்கு முப்பத்து மூன்று வயதுக்கு மேல் ஆகும் நிலையில் அவருக்கு பிறகு யார் அந்த இடத்தை பிடிப்பார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் அவருடைய குடும்பத்திலேயே ஒரு வீரர் தற்போது வளர்ந்து வருவது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. முகமது ஷமியின் கூடப்பிறந்த சகோதரர் பெயர் முகமது கைப். இருபத்தி ஏழு வயதான இவர் ரஞ்சி கிரிக்கெட்டில் தற்போது பெங்கால் அணிக்காக விளையாடி வருகிறார். உத்தரபிரதேச அணியும் பெங்கால் அணியும் மோதிய ரஞ்சி கிரிக்கெட் ஆட்டத்தில் பந்து வீசிய முகமது கைப் உத்தரபிரதேசத்தின் பேட்டிங்கை சிதறடித்தார். ஐந்து புள்ளி ஐந்து ஓவர்கள் வீசிய அவர் வெறும் பதினாலு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து நான்கு முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் உத்தரபிரதேசம் அணி அறுபது ரன்களில் சுருண்டது. இதனை அடுத்து பெங்கால் அணி தங்களுடைய முதல் இன்னிங்சில் பேட்டிங் களமிறங்கியது. அப்போது பெங்கால் அணி கடுமையாக தடுமாறியது. அப்போது பேட்டிங் செய்ய வந்த முகமது கைப் அபாரமாக விளையாடி எழுபத்து ஒன்பது பந்துகளில் நாற்பத்தைந்து ரன்கள் சேர்த்தார். இதில் நான்கு பவுண்டரிகளும் ஒரு சிக்சர்களும் அடங்கும். இதனை அடுத்து உத்தரபிரதேச அணி தங்களுடைய இரண்டாவது இன்னிங்சில் களமிறங்கியது. அப்போது மீண்டும் பெங்கால் அணிக்காக பந்து வீசிய முகமது கைப் பத்தொன்பது ஓவர்கள் வீசி எழுபத்திரண்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து மூன்று முக்கிய விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதன் மூலம் இந்த ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. தனது தம்பியின் அபார பந்துவீச்சுக்கு பாராட்டு தெரிவித்துள்ள முகமது ஷமி பல போராட்டத்திற்கு பிறகு தற்போது உனக்கு பெங்கால் அணிக்காக விளையாடும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். இது மிகப்பெரிய சாதனை. உனக்கு நல்ல எதிர்காலம் அமைய நான் வாழ்த்துகிறேன். உன்னுடைய நூறு சதவீத உழைப்பை கொடு. உன்னுடைய கடின உழைப்பை தொடர்ந்து மேற்கொள். நன்றாக விளையாடு என ஷமி பாராட்டியிருக்கிறார். இருபத்தி ஏழு வயதான கைப்பின் தற்போது தான் இரண்டாவது போட்டியில் விளையாடி இருக்கிறார். முதல் போட்டியில் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்திய நிலையில் இரண்டாவது போட்டியில் ஏழு விக்கெட்டுகளை சாய்த்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷமியை போலவே முகமது கைப்பின் வேகப்பந்து வீச்சாளராக அசத்தி வருவது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Chirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.